திமுக சும்மா புழுவானுங்க. இன்னும் நம்மளை போட்டு எரிச்சலாகுது. டிவி எல்லாம் பார்த்தோம்னா இன்னும் சும்மா ரெண்டாயிடுச்சு மூணு ஆயிடுச்சு பிரிஞ்சுட்டாங்க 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 சொல்லி மக்கள் மத்தியிலே ஒரு தவறான ஒரு இமேஜ் என்ன கொண்டு போயினே இருக்கானுங்க. யாரும் எந்த பொதுமக்களும் இன்றைக்கு நம்ப கூடாது. ஆவுன்னா ரெண்டாயிட்டாங்க மூணு ஆயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட்டங்களை பார்க்கும்போது அதிமுக என்று சொன்னால் ஒரே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற ஒரே அதிமுக நம்ம தான் நிரூபிச்சிருக்கோம் அன்னைக்கு. எனவே நீங்கள் எல்லாம் இன்றைக்கு எந்த வித ஒரு ஒரு இதுக்கு நீங்க ஆளை சபலத்துக்கு ஆளாகக்கூடாது. நம்மளே சில பேர் கேட்பாங்க, ஒன்றாயிடுவீங்களா ஒன்றாயிடுவீங்களான்னு. அதெல்லாம் இனிமேட்டு யாரும் பேசக்கூடாது. தேர்தல் வருகின்ற நேரம் எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த கொடுங்கோல் ஆட்சி குடும்ப ஆட்சியை ஒழித்து புரட்சி தமிழ் எடப்பாடியார் தலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் அம்மாவுடைய ஆட்சி அமைத்தே தீர வேண்டும். அது ஒண்ணுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். புரட்சி தலைவரான எம்ஜிஆருடைய பிறந்தநாள் இன்றைக்கு ஏற்கனவே நூத்தி எட்டாவது பிறந்தநாள். எந்த தலைவருக்கும் இல்லை நூத்தி எட்டு பிறந்தநாள் வரைக்கும் சிறப்பாக கொண்டாடுறாங்க சொன்னா நிச்சயமா கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மட்டும்தான். இன்னைக்கு அருமையண்ணன் ராஜ் சத்யன் பேசி போனாங்க எங்க அருமை தம்பி. அவர் பேசும்போது சொன்னாங்க, புரட்சி சாதனை ஒரு ரெண்டு சாதனை சொன்னார், சத்துணவு எல்லாம். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இன்னைக்கு எல்லா தேர்தலையும் இலவசங்களை அறிவிக்கிறான். மாசம் இவ்வளவு கொடுப்போம், இதை கொடுப்போம், அதை கொடுப்போம். ஆனால் அத்தனைக்கும் இந்தியாவிலேயே முதல் முதல்ல சுழியை போட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார். மாதந்தோறும் அப்போ முப்பத்தஞ்சு ரூபாய். ஆனால் என்சிஎன்லாம் அண்ணன் நம்ம அருமையான மாவட்டத்துக்குலாம் தெரியும். அப்பெல்லாம் முதியோர் உதவித்தொகைன்னு சொன்னா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்தாரு. ஆட்சிக்கு வந்த உடனே பெரிய காசு அப்போ அது. கிராமத்துல எல்லாம் ஏழை தாய்மார்கள் அப்பெல்லாம் என்ன டீ ஒரு பத்து பைசா இருக்கும். அந்த நேரத்தில் புரட்சி தலைவர் ஆரம்பிச்சது தான் அந்த முதியோர் உதவித்தொகையிலேருந்து இலவச வேட்டி சேலையிலிருந்து அத்தனை திட்டங்களும் சத்துணவு மொத்த திட்டமும் இந்தியாவில் தலைவர் கொண்டு வந்த பிறகு தான் ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒன்று ஒன்று ஆரம்பித்தான். இப்போ வந்து மாதம் ஆயிரம் கொடுப்பேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்பேன். இப்போ வந்து நின்று இருக்குது அவன் புருஷ திட்டம் தான். இன்னைக்கு அருமையண்ணன் எடப்பாடியார் கூட சொன்னாங்க, இப்போ உதயநிதி பையன் இன்பநிதி, அவன் பேருக்கு தகுந்த மாதிரி எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து காலேஜில் எப்படி எப்படி எந்தெந்த பொண்ணு கூட எப்படி சுற்றி இருந்தா நமக்கு தெரியும். எல்லார் கையிலையும் வாட்ஸ்அப் ஃபோன் இருக்குது. இப்போ அந்த ஒரு இன்பநிதி என்ற பையனை கூட்டு வந்து ஒரு அரசாங்கம் நடத்துகிற ஒரு ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில கலெக்டர் நிற்கிறாங்க, கலெக்டருக்கு சேர் இல்லை, அந்த பையனை கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் டிவியில் இதில் பார்த்துருப்பீங்க. என்ன ஒரு ஆணவம்! எனவே மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் திமுக காரனை கேட்கிறேன், திமுக தலைவரை கேட்கிறேன், இல்லை இந்த மக்கள் என்ன பைத்தியக்காரங்களா இல்லை முட்டாள்களா?
ஏற்கனவே நீ உதயநிதியை கொண்டு வந்ததே தப்பு. நாலு படம் நடிச்சா ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ ஆகி உடனே துணை முதலமைச்சர், அதுவே தப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆணவத்தில் பேரனை கொண்டாந்து ஒரு அரசாங்க நிகழ்ச்சியில் உட்கார வைக்கிறார் இன்பநிதியை. இது என்ன நியாயம் நீங்க பார்க்கணும். எனவே பொதுமக்கள் எல்லாம் ஒன்றை எண்ணி பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு வருஷம்தான், அதற்கு பின்னாலே திமுக ஆட்சி நடந்ததுன்னு சொன்னா எல்லாம் இருக்கிற வீடு வாசலாம் விட்டு நம்ம வெளி மாநிலத்துக்கு தான் ஓடணும் நம்ம. ஏனென்றால் அவ்வளவு ஆணவம் ஆயிடும். ஏற்கனவே அவங்க மாப்பிள்ளை சபரீசன் இப்போ எல்லா இடத்தையும் ஜி ஸ்கொயர்னு போட்டு எல்லா இப்போ தமிழ்நாட்டில் வேற யாரும் பிளாட் தொழிலே பண்ண முடியாது, யாரும் இடம் விற்கவே முடியாது, எல்லாம் அந்த ஒரு நிறுவனம் தான் விற்று இருக்குது. பல லட்சம் கோடி இன்றைக்கு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவன் புள்ள இருக்கு சினிமால, அவரை மீறி யாரும் வந்து ஒரு சினிமா வெளியிட முடியாது. அவர் புள்ள உதயநிதியை மீறி அந்த ரிச்சர்ஸ் மூலமா தான் எல்லா சினிமா வெளியிடணும். இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒரு சின்ன அவங்க மனைவி துர்கா ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்ப்ரிங்ஸ் ஒரு water company, water bottle company வச்சு அந்த தண்ணியை தான் எல்லா இப்போ முனிசிபாலிட்டி மாநகராட்சியிலேருந்து எல்லா அரசு நிறுவனங்கள் அதை வாங்கணுன்ட்டு அந்த அம்மா பாவம் வீட்டில் ரொம்ப பட்டி தான் அவங்க அந்த வாட்டர் பாட்டில் கம்பெனி வச்சு இன்னைக்கு எல்லா அரசு அதிகாரிகளும் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே வருகின்ற காலம் நான் நம்பக்கூடாது, கூட்டணி இருக்குது இல்லை, ஏன்னா இந்த திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் உள்ளூர் அரசியெல்லாம் பேசினா ரொம்ப நேரம் ஆகும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரங்கநாதபுரம் இந்த பக்கம்லாம் நம்ம ஆட்சியில் இப்போ நான் அமைச்சர் அந்த ஒரு அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் அண்ணன் மாவட்ட செயலாளர் ஒரு அஞ்சு வருஷம் பார்த்தாங்க. ஒரு பத்தாண்டு காலம் நம்ம ஆட்சியில் போட்ட சாலைகள், கால்வாய்கள் இந்த பணி தான் தவிர இந்த மாநகராட்சி ஆகி ஒரு வேலை கூட இந்த இந்த பகுதியில் எதுவுமே நடக்கலை. அப்போ நடந்தது தான் எல்லாமே. ஆனால் மாநகராட்சி ஆக்கி நம்ம ஊரை குட்டி சேவர் ஆக்கிட்டாங்க. நகராட்சியாக இருக்கும்போதே நல்லா இருந்தது. இப்போ மாநகராட்சி ஆக்கி உங்களுக்கு வரியெல்லாம் ஏத்தம் தான் மிச்சம். எனவே நம்முடைய ஆட்சி காலத்தில் தான் எல்லா வேலையும் நடந்தது தாம்பரம் முழுவதும். இப்போ எந்த வேலையும் நடக்கலை. ஒரு குப்பை வாரத்துக்கு கூட ஒரு மாநகராட்சிக்கு துப்பு இல்லை. எனவே நீங்கள்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். வருகின்ற காலம் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் மேயர் இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறாரு, வார்டுலேருந்து இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த இந்த பகுதி மொத்தம் கேட்குற ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதி. ஒரு நாளாக நடந்து உங்கள் தெருவில் மேயர், திமுக மேயர் வந்திருக்காங்களா? நிச்சயமாக கிடையாது. பார்த்தே இருக்க மாட்டீங்க. எம்எல்ஏ நடந்து வந்து குறை கேட்டாருன்னு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எனவே திமுகவில் எந்த யாரும் ஒரு சின்ன பணி கூட செய்யலை. கமிஷனர், கவுன்சிலர்லேருந்து, மேயர்லேருந்து, எம்எல்ஏ ராஜாலேருந்து, எம்பி டிஆர் பாலிலேருந்து ஒரு பணியும் செய்யலை இங்கே. எனவே வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் அவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.